இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மிதுனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
ஏப்ரல் 8
4/2024
14/4/2024 வரை
என்ன நடக்குன்றதை பார்த்துடலாம்.
முதல்ல மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் அனைத்து வகையான பயணங்களையும் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ரொம்ப சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் நீங்கள் உணர்வீங்க. யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் உதவியால் உங்கள் முந்தைய நிதி நெருக்கடியிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதனால் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் உங்கள் நிலைமையை மேம்படுத்திய பிறகு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் செய்வதிலும் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களிடையே குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்ப அமைதி குறைஞ்சு போகுது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் தேவையில்லாமல் மற்றவங்கள்ட்ட போய் அவங்க பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் அவர்களின் தகராற்றில் சிக்கிக்கிருவீங்க. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் சனி இருக்குது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் விருப்பம் பணியிடத்துலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து உங்களை தூர விலக்கலாம். அதனால் நீங்கள் ரொம்ப தனிமையாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் தனிமையை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்வதில் நீங்கள் தயங்குறீங்க. இந்த வாரம் மாணவர்கள் எதிர்பாலினத்தவர் மீது ஈர்க்கப்படுறீங்க. அதனால் அவரை பற்றி நினச்சி பெரும்பாலான நேரத்தை வீணடிப்பீங்க. இந்த சூழ்நிலையில் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பணியாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வாயு புத்ராய நமக என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை ஜபிக்கணும்.
வாரத்தின் முதல் நாளே உங்களுக்கு சாதகமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்குது. அதனால் பொறுமையாக இருக்கணும். மேலும் வார தொடக்கத்தின் மறுநாளான 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் உற்சாகமாக இருப்பீங்க.
மந்தமான நாளாக அடுத்த 2 நாட்கள் இருக்குது. சவால்களை எதிர்கொள்ளும் காலம். தேவையற்ற கவலைகள் ஏற்படுது. இருந்தாலும் இறை வழிபாடு வெற்றியை அளிக்கும். அதை விலக்கி நேர்மறை எண்ணங்களை கொள்வது உங்களுக்கு நல்லது. மேலும் 11, 12, 13 இந்த நாட்களில் மந்திரங்களை ஜெயிக்கணும். அப்போ தான் மனது ஒருநிலைப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இல்லைனா மன அழுத்தத்திற்கு ஆளாவீங்க. மந்திரங்களை ஜெயிப்பதன் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். 12ஆம் தேதி உங்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்க பாடல்கள் கேட்கணும். திருப்தியான மனநிலை இருக்கும். உங்கள் கோபத்தை பிறரிடம் காட்ட வேணாம். உணர்ச்சி வசப்படாதீங்க. வார இறுதி நாளில் சிறப்பாக இருக்குது. உங்கள் முயற்சி மூலம் இலக்கை அடைவீங்க. உங்களிடம் தைரியமும் உறுதியும் நிறைஞ்சிருக்கும். மேலும் வார இறுதியில் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க.
மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு மேன்மை மிக்க வாரம். நீண்ட நாட்களாக நினச்சிருந்த ஒரு காரியம் இப்போ உங்கள் மனம் போல் நடக்குது. பணவரவுக்கு இருந்த தடைகள் நீங்கி இனிமேல் சரளமாக பணம் கிடைக்க துவங்குது. கடன் தொல்லைகள் இருந்துச்சுன்னா கடனை அடைக்க வழி பிறக்குது. குடும்பத்தில் சச்சரவுகள் இருந்துச்சுன்னா நல்ல வழி பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான வேலை அமையும். கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கும். பாக்கி தொகைகள் எல்லாம் வசூலாகும். 6ஆம் அதிபதி புதன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் வலுவாக இருக்கிறாரு. குறிப்பிட்ட சிலருக்கு இந்த வாரம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். உச்ச சுக்கிரனின் இருப்பால 12ஆம் இடம் வலுப்பெறுது. வெளிநாடு யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு போக முயற்சி செஞ்சா இப்போ வெற்றி கிடைக்கும். வயதானவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கும் பேரக்குழந்தைகளை போய் பார்க்கும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இளம் பருவத்தினராக இருந்தீங்கன்னா வேலை விஷயமாக வெளிநாடு போவீங்க. முக்கியமான சில விஷயங்களை முடிவெடுப்பதை கொஞ்ச காலம் ஒத்தி போட்டால் நல்லது.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் 8/4/2024 பலவிதமான உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதல்ல இருந்தே நீங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சியை தவறாமல் சேர்த்துக்கணும். ஏன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். சந்திரன் ராசிக்கு 11வது வீட்டில் ராகு இருக்குது. பணம், நிலம் தொடர்பான ஏதேனும் வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துச்சுன்னா இந்த வாரம் அதன் முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் பணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் மோசமான நிதி நிலைமையும் ஒரு பெரிய அளவிற்கு மீண்டும் பாதையில் இருப்பதற்காக தோன்றும். இந்த வாரம் உறவினர்களுடனான உறவை புதுப்பிச்சுக்கணும்.
சிறப்பான வெற்றியை அப்போ தான் பெற முடியும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வீட்டு விஷயங்கள் மற்றும் வீட்டு வேலைகளுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல வாரமாக இருக்கும். சந்திரனின் 10வது வீட்டில் சனி இருக்குது. உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறீங்க. அதன் பலன் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் முன்னேற உதவும். இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் கல்வித்துறையில் நல்ல மதிப்பெண்கள் பெற கடினமாக உழைக்க வேண்டியது கிடையாது. அதாவது கடின உழைப்பு குறைவாக இருந்தாலும் வழக்கத்தை விட சிறந்த மதிப்பெண்கள் பெற்று கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கேது கிரகத்திற்கு ஹவனயாக செய்யணும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமையும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாரத்தின் முதல் நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லது. நீங்கள் நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழலாம். 8ஆம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். 9ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை வெற்றிகரமாக ஆக்கலாம். உங்கள் கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய மதிப்பு உயரும். 10, 11 தேதிகளில் சகிப்புத்தன்மை அவசியம். சில அசௌகரியங்கள் இருந்தாலும் திட்டமிட்டிங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் இருப்பதை கொண்டு இன்னும் மகிழ்வாக இருக்க கற்றுக்கணும். 12, 13 இந்த தேதிகளில் பொறுமையுடன் இருக்கணும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேணாம். முடிந்த அளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். ஏன்னா வளர்ச்சி குறைவாக இருக்குது. பெரிய லட்சியங்களை அடைய சாத்தியம் குறைவாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டிங்கன்னா வெற்றி காணலாம்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சுக்கிரனின் உச்ச வலுவாலும் எதிலும் லாபம் தரும் நிலையில் 11ஆம் இடத்துல ராகு இருக்குது. தொழிலிலும் அலுவலகத்திலும் இருக்கும் பிரச்சனைகளை ரிஷபராசி அன்பர்கள் சுலபமாக சமாளிப்பீங்க. தொல்லைகள் இல்லாத வாரம் இது. சொத்து சம்பந்தமான வில்லங்கம் விலகும். குடும்ப நல வழக்கு இருந்துச்சுன்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக முடிவு வரும். பங்காளி சண்டையெல்லாம் தீரும். தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். தந்தையிடம் இருந்து உதவிகளோ பொருட்களோ வரவுகளோ இருக்கும். வேலையில் பாராட்டப்படுவீங்க. கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா பங்குதாரர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கு நல்ல வாகனம் அமையும். ஏற்கனவே இருக்கும் வாகனத்தை விற்றுட்டு அதை விட நல்ல வாகனம் வாங்க முடியும். வாகன யோகம் வந்துருச்சுன்னா வாங்கணுன்ற நீங்கள் ஏதாவது நினப்பு இருந்துச்சுன்னா அதே மாடலில் புதிய வாகனத்தை வாங்கி மகிழ்வீங்க. சொகுசு வாகனம் வாங்குவதற்கும் அமைப்பு நல்ல யோகம் இருக்குது. அரசு துறையில் இருந்தீங்கன்னா பணிச்சுமை அதிகம் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் அக்கறையுடன் இருக்கணும் நீங்கள். பொதுவாக சிறப்பான வாரம் இது ஃப்ரெண்ட்ஸ்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் கேது இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் பாதகமான சூழ்நிலைகளால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திப்பீங்க.
இதற்கு உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட ரொம்ப அவசியம். நீங்கள் மெல்லிசை கேட்கலாம். மேலும் இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் இருக்குது. திடீர்னு உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடும். அதனால் உங்கள் நிதி நிலைமை பெரிய அளவில் வலுப்பட போகுது. எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. அதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் நிதி உதவி செய்ய நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்கள்ட்ட இருந்து அதிகம் எதிர்பார்ப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் சில எரிச்சலை உணரவாங்க. இது உங்களுக்கு மட்டுமே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் எதிர்பார்ப்புகள் ஆரம்பத்திலிருந்தே கட்டுக்குள்ளே வைங்க. எதற்கும் பிறரை அழுத்தம் கொடுக்காதீங்க. கூட்டாண்மையில் வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதேனும் தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் விஷயங்களை தெளிவாக வச்சுருக்கணும். மேலும் வெளியேறும் உத்தியை திட்டம் போடணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா இந்த வாரம் கூட்டாண்மைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது நீங்களே நிரூபிக்கப்படும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியை பார்ப்பீங்க. இந்த வாரம் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதை கல்வியில் ஆக்கிரமிப்பதை பார்ப்பீங்க. இதற்கு முக்கிய காரணம் வீட்டில் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீணடிக்காதீங்க. தனிமையில் சென்று படிப்பை ஒருநிலைப்படுத்தி கண்டிப்பாக தொடரணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் புதாய நமகன்னு தினமும் 14 முறை ஜெயிச்சாலே படிப்பு நல்லா வரும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடின உழைப்பிற்கான பலன்களை பார்ப்பீங்க. இன்று முன்னேற்றங்கள் கிடைக்கும். மொத்தத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். மேலும் 8ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகலாம். நீங்கள் சமநிலையோடு இருப்பீங்க. அனைத்து விஷயங்களிலும் கட்டுப்பாட்டுடன் இருப்பீங்க. 9ஆம் தேதி வளமான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பல முடிவுகளை எடுக்கும் நாளாக இந்த நாள் அமையும். 10, 11, 12 எடுத்துக்கிட்டிங்கன்னா நடப்பவை எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். தொலைக்காட்சி மற்றும் பாடல்கள் கேட்குறது போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் நடப்பவைகள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். நேர்முறை அணுகுமுறை தேவை. வார இறுதி 2 நாட்களில் உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை வேணாம். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ளணும். ஆன்மீக நாட்டமும் ஈடுபாடும் உங்களுக்கு வளர்ச்சியைத்தான் தருது. அமைதியான பொழுதை கழிக்கணும். வெற்றி பெறுவதற்கு அனுசரித்து நடந்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதன் புதன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறனால யோக வாரம்னே சொல்லலாம். மிதுனத்தினர் தொல்லைகள் எல்லாம் விலகப் போகுது. நீங்கள் முன்னேறும் வாரம்னே இது இருக்குது. சுக்கிரனின் உச்சநிலையால் சிலர் புதிய வாகனமெல்லாம் வாங்குறீங்க. நண்பர்களால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் இருக்கும். இதுவரை வீடு கட்டுறது போன்ற சுப காரியங்களுக்கு இருந்த தடை விலகி புதிய வீடு கட்டுவதோ மனை வாங்குவதோ இனிமேல் உங்களால் செய்ய முடியும். செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். எந்த ஒரு நிலையிலும் மிதுனத்துக்கு சந்தோஷம் மட்டுமே இப்போ இருக்குது. ஆறுக்குடைய செவ்வாய் சனியுடன் இணைஞ்சு 9ல் இருக்குது. இந்த வாரம் எதிரிகள் உருவாவாங்க. எவரிடமும் எச்சரிக்கையோடு பழகணும். பிள்ளைகளால் பிரச்சனைகளும் செலவுகளும் இருக்கலாம். இளைய பருவத்தினர் சிலருக்கு மாற்றங்களுக்கான ஆரம்பம் ஆரம்பிக்குது. சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு போவதற்கான நிகழ்வுகள் இருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவும் வாரம் இது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வேலை விஷயங்களில் நல்ல மாற்றங்களை தரக்கூடிய காலகட்டம் இது. இதுவரை அந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் 8/4/2024 14/4/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.